நம்மையெல்லாம் இன்ப வெள்ளத்தில் ஆழ்த்திவிட்டு மீண்டும் நம்மை சந்திக்கும் வரையில் அன்பான அண்ணன் முரளிதரன் பாடகர், அன்பான சகோதரி சிவராணி பாடகி இவர்கள் நம்மை மீண்டும் சந்திக்கும் வரையில் நம்மை மகிழ்வித்து அனுப்பி வைத்த பெருமை அவர்களுக்கு மீண்டும் அடைக்கலமும் ஒத்துழைப்பும் தந்து இரண்டாவது மீட்டு இன்னிசை மிகச் சிறப்பாக நடக்க நாம் எல்லாம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இதுவரை அழகாகவும் மென்மையாகவும் இனிமையாகவும் ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்து உதவிய டிஎம்ஆர் nellai இன்னிசை ஆடியோ அவர்களுக்கு உரிமையாளருக்கும் ஆடியோ ஆபரேட்டர் அண்ணனுக்கும் எங்களது சகானா ராகம் இன்னிசை மீட்டு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சகானா ராகம் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.